மக்களே, பார்த்த இந்த வீட்டோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அழகழகான வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாருன்னா வீடு லேண்ட் பார்த்துருப்பாங்க, உங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோங்க. ஸோ பட்ஜெட் வைஸ் அதில் வந்து பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து மழையாக இருக்குது, உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வர முடியல அப்படின்ற பட்சத்தில் உங்களோட வீட்டுக்கு வரவேற்பறையிலேயே நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்தெந்த வீடெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பட்ஜெட்டில் பார்த்துட்டு இந்தந்த வீடெல்லாம் மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் நம்ம காட்டலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லா வீட்டும் நான் சுற்றி காட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து நம்மளோட சேனலில் போயிட்டு அழகழகான வீடுங்க இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டு எங்கள் பட்ஜெட்குள்ளே இது வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, எந்த வீடு எடுக்கிறது எந்த வீடு எடுக்க முடியாதுன்ற லெவலில் வந்து குழப்பமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே எங்களோட எக்ஸ்பர்ட் டீம் வந்து உங்களுக்கு கால் பண்ணிவிட்டு உங்களோட தகவலுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்களே உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு கூட நீங்கள் ஈஸியாக வந்து ஃபினிஷ் பண்ணலாம். சக்ஸஸ்ஃபுல் கஸ்டமர் நிறைய பேர் அது மாதிரி சர்வீஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கிளிக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமேட்டு இது மாதிரி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் நாங்கள், எனக்கு இந்த சர்வீஸை நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் பண்ணி தருவோங்க. ஸோ உங்களுக்காக தான் நான், உங்களுக்காகவே நான். ஸோ உங்களால் தான் நான், உங்களுக்காகவே நான். அந்த கான்செப்டை எனக்கு ரொம்ப ரொம்ப நான் வந்து மதிக்கிறேங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்கவே மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறோம். பாய்.